வடகிழக்கு உள்ளூராட்சி சபைகள் தமிழர்களுடைய கையிலே வர வேண்டும். தமிழர்களே அதை நிர்வகிக்கின்ற ஒரு நிலைமை, நிர்வகிப்பதற்காக மாத்திரமல்ல, நிரூபிப்பதற்காக தமிழர்கள் என்னும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை விட்டுக் கொடுக்கவில்லை. அதற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள், காணிகள் எந்த ஒரு சிறு நிலம் பரப்பு கூட விடவில்லை. ரோட்டை விட்டிருக்கிறார்கள், அது அந்த ரோட்டு நடுவால போர் ரோட்டை விடுவார்கள், காணிகள் அப்படியே இருக்கும். இப்படி அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஏமாற்று விஷயங்கள் மாத்திரமல்ல, தமிழ் மக்களை ஒரு பகடக்காயாக, ஒன்றுமே விளங்காத ஒரு மக்களாக வைத்துக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது. வடகிழக்கு உள்ளூராட்சி சபைகள் தமிழர்களுடைய கையிலே வர வேண்டும். தமிழர்களே அதை நிர்வகிக்கின்ற ஒரு நிலைமை, நிர்வகிப்பதற்காக மாத்திரமல்ல, நிரூபிப்பதற்காக தமிழர்கள் என்னும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை விட்டுக் கொடுக்கவில்லை. அதற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி போக வேண்டும். எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் மிக தெளிவாக எல்லாருமே எங்களுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய, நாங்கள் தான் ஒரே ஒரு பெரிய கூட்டணியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம், இருக்கக்கூடிய 5 கட்சிகளுமே கடந்த காலங்களில் ஒரு மிக தீவிரமாக தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கு பற்றியவர்கள், தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்காக எங்களுடைய குரலை கொடுப்பவர்கள், அதற்காக எங்களால் இயன்ற அளவுக்கு எடுக்கக்கூடிய போராட்ட வழிகளை எல்லாத்தையுமே பங்கு பற்றுவார்கள். அந்த ரீதியிலே தமிழ் மக்கள் எங்களை ஒரு மிக முக்கியமான கட்சியாக பார்க்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும்.